ஒருத்தரை விரும்பியிருப்போம், அந்த காதல் கை கூடணும் அப்படின்னா என்ன திரி போட்டு விளக்கேற்றணும் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அது குறித்து சொல்லுங்க மேம்.
நம்ம வெள்ளை துணி எடுத்து, காட்டன் துணி மாதிரி மெல்லிச துணி எடுத்து அதை வந்து பன்னீர்ல நனைச்சு காய வச்சுட்டு அதை கட் பண்ணி சுருட்டிக்கிறது. அந்த விளக்க கிழக்கு பார்த்த மாதிரி வச்சிடணுமா. நம்ம சுக்கிரனை வந்து போட்டோலாம் வாங்கி வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அந்த விளக்குல மொச்சக்கொட்டை இருக்கு இல்லைங்களாம்மா, நாலு மொச்சக்கொட்டை போட்டுட்டு விளக்கேற்றிடணும். சுக்கிரனோட காயத்ரி இருக்கு. ஆனா ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு, இதை சொல்லியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு வேண்டிட்டு வரலாம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அசுரகுரு. அசுரகுரு அப்படின்றதுனால அவர் வந்து பாருங்க ரொம்ப ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப டிலேடாலாம் கொடுக்க மாட்டார், சட்டுன்னு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வள்ளிமலை அப்படின்னு இருக்கு வேலூர் பக்கத்துல. அந்த வள்ளிமலையில வள்ளி தாயாரை போய் வழிபாடு பண்ணலாம். ஏன்னா தெய்வங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணிக்கணுங்க வள்ளியம்மை தானே. அதனால வள்ளியம்மையை போய் வழிபாடு பண்றோம் அப்படின் போது காதல் கை கூடும் அப்படின்றது இருக்கு. இல்ல அந்தஸ்து காரணத்தினால, இல்ல மதம் காரணத்தினால, இப்படி பல காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா விருப்பப்பட்ட காதல் கூடி வராம இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை தான் வழிபாடு பண்ணணும். முருகன் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி அந்த காதலை கல்யாணத்துல கொண்டு போய் நிப்பாட்டுவான் அப்படின்றது உண்மை.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகவாதி டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு சாமிக்கும் நம்ம விளக்கு போடுவோம். அந்த விளக்கு போடும்போது எந்த திரி போட்டு விளக்கேத்துறோமோ அந்த திரிக்கு ஏற்ப நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒருத்தரை விரும்பியிருப்போம், அந்த காதல் கை கூடணும் அப்படின்னா என்ன திரி போட்டு விளக்கேற்றணும் அப்படின்றது இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அது குறித்து சொல்லுங்க மேம்.
கரெக்ட் கரெக்டுமா. அதாவது என்னன்னா இப்ப லவ் சக்சஸ் ஆகணும் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கறது உண்டு தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்துறதும் ஒரு விஷயம், இந்த திரி போட்டு விளக்கேத்துறது. ஆனா நிறைய லவ் பண்றவங்க இந்த மாதிரி சம்பிரதாயம் எல்லாம் செய்யறாங்களா? நான் உங்களை கேட்கறேன், செய்யறாங்களா அப்படின்னு.
இல்ல ஈடேறணும் அப்படின்னா செய்யும்.
செய்வாங்க செய்வாங்க, கரெக்ட் தான். நான் அப்படி ரொம்ப வந்து அதாவது அந்த அளவுக்கு சின்சியரான லவ் இருந்தா நீங்க சொல்ற மாதிரி செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கந்தர்வ திருமணம் கை கூட அப்படின்னே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பரிகாரங்கள் நம்ம இந்து சமுதாயத்துல இருக்கதாம்மா செய்யுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா கோயில் போயிட்டு நம்ம வழிபாடு பண்றது அப்படின்றது இருக்கு. இப்ப இங்க சென்னையில இந்த மாங்காடு, இந்த பூந்தமல்லி, இந்த மாதிரி ஏரியால இருக்கவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வள்ளீஸ்வரர் கோயில் அப்படின்னு இருக்குமா. இந்த வெள்ளீஸ்வரர் அவர் பேரு, வெள்ளீஸ்வரர் கோயில் அப்படின்னு இருக்கு. அது வந்து என்னன்னா சுக்ரஸ்தலம், இங்க மாங்காடு பக்கத்துலயே இருக்கு. அவரை போய் வழிபாடு பண்ணலாம் வெள்ளிக்கிழமையானா. அதுக்கப்புறம் வள்ளிமலை அப்படின்னு இருக்கு வேலூர் பக்கத்துல. அந்த வள்ளிமலையில வள்ளி தாயாரை போய் வழிபாடு பண்ணலாம். ஏன்னா தெய்வங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க வள்ளியம்மை தானே. அதனால வள்ளியம்மையை போய் வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது காதல் கை கூடும் அப்படின்றதுக்கு. அதுக்கும் மேல முருகப்பெருமான வழிபாடு பண்றோம் அப்படின்னாலும் காதல் கை கூடும். ஏன்னா வள்ளியம்மை யாரை லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க? முருகனை தான். முருகனை தான் முருகன் தானே ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணாரு. அதனால முருகப்பெருமான வழிபாடு பண்றதும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காதல் கை கூடுறதுக்கான ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா என்ன திரி போட்டு நீங்க வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க. அந்த விதத்துல சுக்கிரனுக்கு இந்த காதல், இந்த காதல் திருமணம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கணவன் மனைவி அந்யோன்யம், தாம்பத்தியத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்து இருக்கிறது, ஒரு இன்டிமசியான ரிலேஷன்ஷிப். இது வந்து கல்யாணம் லவ் அப்படின்றது இல்லம்மா, ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்கெல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சுக்கிரனை வழிபாடு பண்றது, சுக்கிர காரகத்தை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படுத்திக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கும் அவங்க பார்ட்னர்ஸ்க்குமான அந்யோன்யத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா சுக்கிரனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில வந்து பாத்தீங்கன்னா ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சந்திர ஓரை, செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை. அந்த மாதிரி அந்தந்த நாள் அந்தந்த கிரகத்தினோட ஓரை தான் காலையில முதல் ஓரையா வரும். திரும்பி அது ஒரு ரிப்பீட் ஆகி முடிக்கும், திரும்பி அதே வரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி சுக்கிர சுக்கிரனோட சுக்கிர ஓரை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு அந்த காலகட்டத்துல இந்த லவ் பண்ற பொண்ணா இருந்தாலும் சரி, லவ் பண்ற பையனா இருந்தாலும் சரி, என்னோட காதல் கை கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில அந்த ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள குளிச்சுட்டு சுத்தபத்தமா தான் சுவாமி கும்பிடணும். குளிச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அகல் விளக்கு இல்ல வீட்டுல இருக்க ஒரு பித்தளை விளக்கோ செப்பு விளக்கோ எந்த விளக்கா இருந்தாலும் அதுல வந்து பாருங்க ஒண்ணு நெய் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆமணக்கு எண்ணெய், இல்லைன்னா எள் எண்ணெய், இதை போட்டு சுக்கிரனுக்கு வந்து பொதுவா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை கலர் திரி. இந்த வெள்ளை திரி அப்படின்றது கடைகள்லயும் இப்ப விற்கிறாங்க. அதுக்கும் மேல இன்னும் கொஞ்சம் சுத்தபத்தமா வேணும் அப்படின்னா நம்ம வெள்ளை துணி எடுத்து, காட்டன் துணி மாதிரி மெல்லிச துணி எடுத்து அதை வந்து பன்னீர்ல நனைச்சு காய வச்சுட்டு அதை கட் பண்ணி சுருட்டிக்கிறது அப்படியும் போட்டுக்கலாம். இல்ல வெள்ளை இலவம் பஞ்சு திரியும் போட்டுக்கலாம். அந்த விளக்க கிழக்கு பார்த்த மாதிரி வச்சிடணுமா. நம்ம சுக்கிரனை வந்து போட்டோலாம் வாங்கி வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அந்த விளக்குல மொச்சக்கொட்டை இருக்கு இல்லைங்களாம்மா, நாலு மொச்சக்கொட்டை போட்டுட்டு விளக்கேற்றிடணும். விளக்கேத்திட்டு இந்த பொண்ணு, இப்போ ஒரு பொண்ணு நம்ம வச்சுக்கலாம், அந்த பொண்ணுக்கு வந்து காதல் கை கூடணும் அப்படின்னும் போது கிழக்கு பார்த்த மாதிரி அந்த பொண்ணு வச்சுட்டு சுக்கிர பகவானுக்கு தனியா போட்டோலாம் வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அந்த விளக்குன்னு இருக்க ஜோதியே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானா பாவிச்சுக்கலாம். அந்த விளக்கு ஜுவாலையே பாவிச்சுட்டு இந்த பொண்ணு வந்து பாருங்க வடக்கு பக்கத்துல வந்து ஒரு துணி போட்டுட்டு வடக்கு பார்த்தா மாதிரி, அதாவது வடக்கு பார்த்த மாதிரி இந்த பொண்ணு உட்காந்துக்கணும். ஒரு துணி போட்டு உட்காந்துட்டு சுக்கிரனோட காயத்ரி இருக்கு. ஓம் அச்சுதஜாய வித்மஹே தனுர் ஹஸ்தாய தீமஹி தன்னு சுக்கிர பிரச்சோதயாத். ஒண்ணு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொச்சக்கொட்டை சுண்டல் நிவேதனம் பண்ணலாம். மொச்ச சுண்டல், இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு, இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் பாயசம், இல்லைன்னா ஒரு கிளாஸ் பால்ல கொஞ்சம் சக்கரை போட்டு நிவேதனம் பண்ணி கற்பூரம் காமிச்சு வேண்டிக்கலாம். ஒண்ணு இது சொல்லிக்கலாம். இல்லைன்னா ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு, ஓம் சுக்ராய நமக்கு இதை சொல்லியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு வேண்டிட்டு வரலாம். இது வந்து பாருங்க, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அசுரகுரு. அசுரகுரு அப்படின்றதுனால அவர் வந்து பாருங்க ரொம்ப ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப டிலேடாலாம் கொடுக்க மாட்டார், சட்டுன்னு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பொண்ணு அந்த மாதிரி ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து வழிபாடு பண்ணுது அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அதனோட காதல் அப்படின்றது நிறைவேறதுக்கு நிறைய சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஏற்படுமா. அதுக்கு மேல சுய ஜாதகத்தையும் உங்க குடும்ப ஜோசியர்கிட்ட ஒரு முறை பார்த்துக்கணும். ஆஹ் ஆக மொத்தம் சுக்கிரனை நம்ம கும்பிடுறோம் அப்படின்னும் போது அவங்க நினைக்கிறது நடக்கும். இது காதலுக்கு மட்டும் இல்லம்மா, இப்ப திருமணமான தம்பதியினர் இருக்காங்க, என் கணவனோட அன்பே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, என் மனைவினோட அன்பே நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களும் அவங்க வேண்டிக்கலாங்க. வேண்டிட்டு அவங்க வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணும்போது அதுல வந்து ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு ரிசல்ட் அப்படின்றது வரதாம்மா செய்யும்.
இப்போ காதல் கை கூடுறதுக்கு இந்த வழிபாடுகள்லாம் சொன்னீங்க. கை கூட்டின காதல் திருமணத்துல முடிகிறதுக்கு எதனா வழிபாடுகள் இருக்குங்களா மேம்?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, கல்யா ரெண்டு பேரும் மனசு ஒத்து விரும்பப்பட்டுட்டாங்க, விரும்பிட்டாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துல முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா சுய ஜாதகம் பெருசா வந்து மேட்ச் ஆயிருக்காது. ஆனா கந்தர்வ திருமணத்துக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணுன்ற அவசியமே இல்லம்மா. இது தொன்று தொட்டு இருந்து வர்றதுதான். இப்ப ஒருத்தவங்க பார்த்து கல்யாணம் பண்றாங்க அப்படின்னும் போது நம்ம ஜாதகம் இந்த கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, பொருத்தம் பாக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களாமா. இந்த வஷ்ய பொருத்தம், யோனி பொருத்தம், ஆஹ் கன பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இப்படி எல்லா பொருத்தமும் இருக்கு. பத்து விதமான பொருத்தமும் இருக்கு. இப்ப ஆஹ் இந்த கந்தர்வ திருமணத்துக்கு கண்டிப்பா பொருத்தம் பார்க்க கூடாது. பொருத்தம் பார்த்தா அது சரி வர்றது இல்லை. மனசும் மனசும் ஒத்து போச்சு, அப்ப எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஒத்து போன மனசை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்றது. இப்ப இந்த இந்த மாதிரி பல சூழ்நிலையினால, இல்ல அந்தஸ்து காரணத்தினால, இல்ல மதம் காரணத்தினால, இப்படி பல காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா விருப்பப்பட்ட காதல் கூடி வராம இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை தான் வழிபாடு பண்ணணும். முருகன் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி அந்த காதலை கல்யாணத்துல கொண்டு போய் நிப்பாட்டுவான் அப்படின்றது உண்மை. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏத்திடணும். நெய் விளக்கு ஏத்திட்டு அங்க வந்து பாருங்க, முருகர் கோயிலே நவகிரகங்கள் சன்னதி அப்படின்றது இருக்கும். அந்த நவகிரகங்கள் சன்னதியில வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அப்படின்னு இருப்பாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தோரம் பருப்பு, இந்த சனீஸ்வரனுக்கு எப்படி வந்து எள்ளு மூட்டை கட்டி வைக்கிறோம் அந்த மாதிரி சிகப்பு கலர் துணி ஸ்கொயரா கட் பண்ணிட்டு கொஞ்சோண்டு தோரம் பருப்பு போட்டு சிவப்பு கலர் நூல் போட்டு கட்டிட்டு எள்ளெண்ணெய் போட்டு செவ்வாய் பகவானுக்கு விளக்கு ஏத்திட்டு முருகனுக்கு நெய் விளக்கு ஏத்திட்டு முருகனை பதினோரு முறை சுத்தி வந்து முருகன் கிட்ட வேண்டிக்கினா சரிம்மா, அது வந்து இயற்கையாவே நடந்துரும், கவலைப்பட வேண்டியதில்லைம்மா.
நிறைய விஷயங்கள் எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி விளக்கமான பதில்கள் அளிச்சிங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.